அரசு பேருந்து. மக்களே, கிளம்பியாச்சு சபரிமலை யாத்திரா.
இப்போ நம்ம வந்து சபரிமலைக்கு போயிட்டு இருக்கோம். யாரை பார்க்க?
யாரை பார்க்க?
ஐயனை பார்க்க.
ஐயனை பார்க்க. எங்க போற?
மலைக்கு போறோம்.
என்ன மலை?
சபரிமலை.
பண்றீங்கோ? மக்களே, ஒரு வழியாக திருச்சி வந்துட்டோம். திருச்சி வந்துட்டு அடுத்தது காரைக்கால் டு எர்ணாகுளம் ட்ரெயினுக்காக வெயிட்டிங்கு. அதுக்கு முன்னாடி ஒரு காஃபி.
அந்த பாத்ரூமே கவர் பண்ணி
எங்கடா கொண்டு வரா?
First class AC.
First class Asia? Bathroom உட்காந்துட்டு ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஏசியா? நான் கக்கூசில் உட்காந்து வந்து இப்போ கொஞ்சம் நிம்மதியாக இருக்குல்ல.
ரிசர்வேஷன் பண்ணாமல் இதிலெல்லாம் வந்தோன்னா இப்படி தான் மாட்டிக்கணும். எப்பா கக்கு சோறும் அதுலேயும் இதுலேயும் உட்காந்துக்கிட்டு ரொம்ப சிரமப்பட்டு வந்துட்டோம். ஓரளவுக்கு இப்போ இடம் கிடச்சிருச்சு. இது வந்து ஈரோடு ஜங்ஷனு. ஈரோடு ஜங்ஷனில் இப்போ நம்ம இருக்கோம். ஈரோடு ஜங்ஷனில் தான் எங்கேருந்து திருச்சியிலேருந்து ஈரோடு வரைக்கும் உட்காரத்துக்கு இடமே இல்லை. கக்குசோரமாகவே உட்காந்துட்டு வந்தாச்சு. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, இடம் கிடச்சிருச்சு. இதுக்கு மேலே பார்க்கலாம்.
நாளைக்கு பாரு, பழையங்கோட்டையா என்ன கோட்டை? இல்லையாங்கோட்டையா?
கோயம்புத்தூர் ஜங்ஷன் வந்தாச்சு. மணி நம்ம இருக்கிறது வந்து கோயம்புத்தூர் ஜங்ஷனு. கோயம்புத்தூர் ஜங்ஷன் வந்துட்டோம். மணி இப்போ கரெக்டாக மணி 1:20 ஆகுது. இன்னும் ஒரு 5 நிமிஷம் டைம் இருக்குது. 5 நிமிஷத்தில் திரும்ப கிளம்ப. அதனால் அதுக்குள்ளார ஒரு சின்னதாக ஒரு காஃபி சாப்பிட்டு கிளம்ப வேண்டியதுதான்.
எனக்கு வாங்கியே தெரியல.
நீ வேணான்னு சொல்லிட்டு எங்களே வாங்கி தரலான்னு பாருங்க. இடையில நட்பு வட்டாரம்.
அதை விடு, நீ போட்டுருக்காத. போட்டு போட்டு நான் இறங்கி வாங்கிறேன்.
ஜாக்கிரதையா எது பண்ணாலும் ஜாக்கிரதையாக பேசுவீங்க.
ஓகே.
ஏத்துட்டியா? கீழே ஒண்ணு மேல ஒண்ணா.
டிக்கெட் எடுத்தாச்சா?
ஆனா கீழே ஒரு ஸ்பீக்கர் மேல ஒரு ஸ்பீக்கரா?
டேய்
நீ அவர் பாம்பே போறாங்கிறாரா என்கிட்ட?
ஏய், ஏதோ ஒரு ஸ்டேஷன்ல இறக்கி
டேய்,
மக்களே, லால்பேட்டையிலேருந்து கிளம்பி Virudhachalam, Virudhachalam to Trichy, Trichy to Ernakulam train ஏறி இங்கே வந்திருக்கோம். எர்ணாகுளம் வந்துட்டோம். பார்த்துருப்பீங்க எவ்வளோ சிரமப்பட்ட வீடியோலாம் அதில் உங்களுக்கு இடையில போட்டிருப்போம், அதை பார்த்துருப்பீங்க. இந்த ட்ரெயினில் வரும்போது மட்டும் ரிசர்வேஷன் பண்ணாமல் வராதிங்க. ரிசர்வேஷன் பண்ணாக்கா சுத்தமாக வரவே முடியாது, ரொம்ப கஷ்டம். அவ்வளோ க்ரௌடு, உட்காரத்துக்கே இடம் இல்லை, அவ்வளோ சிரமப்பட்டு வந்திருக்கோம். ஒரு வழியாக வந்தாச்சு எர்ணாகுளம் டவுன். அடுத்தது செங்கனூர். செங்கனூருக்கு நம்ம எர்ணாகுளம் டவுன் இங்கேருந்து நம்ம போய் பஸ் ஸ்டாண்டு போய் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பஸ் ஏறி நேராக செங்கனூர் போகிறோம். செங்கனூர் போயிட்டு அதுக்கப்புறம் பம்பை போகணும். வாங்க போகலாம். மக்களே, எர்ணாகுளம் அந்த ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கி இப்படி வெளியில் வந்தோம்னாக்கா ஆட்டோ ஸ்டாண்ட் இருக்குது. ஆட்டோ ஸ்டாண்டு பிடிச்சி ஆட்டோ ஸ்டாண்ட்லேருந்து நம்ம சவுத்து பஸ் ஸ்டாண்டுன்னு கேட்டோம்னா அங்கே அவங்க அழைச்சிட்டு போகிறாங்க. 100 ரூபா தான் பண்ணுறாங்க, சார்ஜ் பண்ணுறாங்க. அங்கே போனோம்னா நம்ம பம்பைக்கு பஸ் இருக்குது, வாங்க போகலாம்.
கீழே தப்பு.
அப்படியா?
ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு வந்து அனுப்பிச்சிட்டு நான் இறங்க வேண்டியது செங்கன்னூர். அப்புறம் சரி ஹாஸ்பிட்டலில் பார்த்தவனால தான் இறங்கிட்டேன்.
ஒரு வழியாக வந்தாச்சா, பஸ் ஸ்டாண்டு வந்தாச்சு.
ஏசி பஸ் இருக்கான்னு பாரு. நாங்களாம் ஏசியில் தான் வருவோம், நான் ஏசி வர மாட்டோம்.
யாருக்கு ஏசி பஸ்ஸில் தான் வரும்.
பாத்ரூமில் உட்கார வச்சு சாவு அடிச்சு விட்டு ரிசர்வேஷனில் போடுறோமா?
சாமி இங்கே போயிடலாம், விசாரிச்சுட்டு டிக்கெட் எடுத்து போய்.
ஆ சரி.
ஆ சரி மக்களே, இந்த உலகம் ரொம்ப பெருசு. அதில் அழகான மனிதர்கள் நம்ம நிறையா சந்திக்கலாம். தேடணும், தேடல் தானே வாழ்க்கை, முயற்சி தானே எல்லாமே. அந்த மாதிரி தான் நாங்கள் ஏதோ ஸ்டாப்பிங்கில் இறங்க போய் ஏதோ ஸ்டாப்பிங்கில் வந்து அப்புறம் அங்கே ஒரு சாமிகளை இவங்கள பார்க்க வந்துட்டு இன்றைக்கி நாங்கள் திரும்ப இப்போது அந்த சாமியோட அட்வைஸ் மூலயமா நாங்கள் என்ன பண்ணோம், நேராக இப்போ KSRTC bus stand எர்ணாகுளத்துக்கு வந்திருக்கோம்.
Smoke not allowed.
இவங்க தான் அந்த சாமி. அவங்க ஆ ஓகே மாதவா.
பம்பைக்கு எத்தனை மணி வண்டி எல்லாத்தையும் இங்கே கேட்டு போயிடுவோம்.
நீங்களும் ஊ போட்டீங்க, நம்ம கிளம்பிடலாம்.
ம் ம் தப்பு பண்ணிட்டே குமார், தப்பு பண்ணிட்டே குமார் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு தப்பு பண்ணியாச்சு இந்த வாட்டி.
மறுநாள் போயிட்டு
சரி பஸ்ஸு ட்ராவல் தானே, மாறி மாறி போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாக்கா எவ்வளோ பஸ்ஸு மாறி மாறி போகிறோம்.
நெக்ஸ்ட் டைம்லாம் எங்கேயும் இறங்காதீங்க. கரெக்டாக வந்து என்ன பண்ணுங்க, நேராக செங்கன்னூர் இறங்கிட்டு லைனாக பஸ்.
ஆமாம், இப்போ வந்து கோட்டயம் வந்திருக்கோம். கோட்டயத்துலேருந்து திரும்ப செங்கனூர் போகணும், செங்கனூர்லேருந்து திரும்ப பம்பாக்கி போகணும். எவ்வளோ வாட்டி நாங்களும் வந்திருக்கோம் சபரிமலை. ஆனால் இந்த நட மாதிரி எந்த நடையுமே வரல.
ஜாலியாக
ட்ரெயினில் வந்தால் கக்கூசு, பஸ்ஸில் வந்தால் லாஸ்ட்டு சீட். முடியலப்பா. இந்த வருஷம் மாதிரி எந்த வருஷமும் அமையல. இருந்தாலும் இது புது வருஷம், புதுசாக ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸு. ஓட்டுறான்யா ரோட்டில் எவனோ ஏற்ற மாதிரி வந்து தெரிச்சு ஓடுற அளவுக்கு வண்டி ஓடுறான். என்னதான் பண்ணுறதுன்னு தெரியலையே. ஏற்கனவே பசி வேற கில்லுது. இவன் வேற வண்டி எப்படி ஓட்டுறான், சறுக்கு பொறுக்கு சறுக்கு பொறுக்குன்னு வண்டி ஓட்டுறான். ஏன்னா இந்த வருஷம் மாதிரி போன வருஷம் கூட சாமியை தான் வந்து 24 மணி நேரம் கழிச்சு சாமி பார்த்தோம். இந்த வருஷம் கூட்டம் இருக்காதுன்னு தான் நம்ம இந்த வாட்டி இந்த மாதம் வந்தோம். ஆனால் சாமியை பார்க்க வர்றதுக்குள்ளாரே எவ்வளோ சோதனை. ஒரு விஷயம் மட்டும்தான் உண்மை, பல சோதனையை தாண்டினா தான் அது சாதனைங்கிற மாதிரி இந்த சோதனையெல்லாம் தாண்டி போனால் தான் போய் கடவுளை பார்க்க முடியும் போல.
பண்ண பாவம்
அப்பா நீ பண்ண பாவம் சொல்லு.
ஏன் தியாகமா?
தியாகத்து உருவம் நான். ஐ சபாஸ் சபாஸ் பாண்டியா சபாஸ். சறுக்கு பொறுக்குன்னு போறானே, எங்கேயாவது பயம் இருக்கா பத்தியா அவனுக்கு? இருக்கிறதே 20 பேர் தான் இருக்கோம். இதுக்கே என்ன வேகமா? டேமேட். Pathanamthitta bus stand.
சரி ரைட் ஓகே சார். ஆ right. எங்கே இருக்கீங்க இப்போ? கரெக்டாக பரமக்குடி போயிட்டீங்களா?
இப்போ பஸ் ஸ்டாண்டே இல்லை, நான் இந்த வரைக்கும் பத்தனம்திட்டா பஸ் ஸ்டாண்டு.
அதான் 4 ட்ரெயின். எவ்வளோ இருக்கு பாருங்க சார்ஜர். ஆமாம் ஆமாம். ஹலோ,
நல்ல வேலையா நிலக்கலுக்கு உள்ள போல வண்டி நமக்கு நேரப்பா. ஐயோ உள்ளதாங்க போகுது.
அந்த ஒரு இன்சிடென்ட் ஒன்றாச்சுல, ஒரு 70 பேர் கிட்ட.
ஆமா
அது என்ன பண்ணிட்டா உனக்கு அலோடு. ஆனால்
அவ்வளோ கூட்டம் இருக்குங்க அங்கே பாருங்க.
இருக்கிற அங்கே ரொம்ப வண்டி வரும்போதே தெரியல, ஓரளவு தான் கூட்டம், பெரிய கூட்டம்லாம் கிடையாது.
கூட்டம் பெரிய கூட்டம்லாம் இல்லை, நார்மலான கூட்டம்.
கூட்டம் இல்லை கூட்டம் இல்லை கூட்டம்.
இதெல்லாம் என்னங்க கூட்டம்? இது பேர் கூட்டமா?
கூட்டம் இல்லை கூட்டம் இல்லைன்னாங்க, என்ன அவ்வளோ கூட்டமாக தான் இருக்கு. என்ன இந்த இடத்துல தான் கூட்டம் இல்லைல்ல,
கூட்டம் கம்மி தானா? இந்த கூட்டம் கூட வரணும்னா என்னண்ணா அது?
கம்மி தான் கம்மி. ரொம்ப வந்து பார்த்தா கூட்டமாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் பம்பை நதிக்கரையில் கூட்டம் இல்லை, பம்பையை சுற்றி கூட்டமாக தான் இருக்குது. இங்கே தான் இருமுடி கட்ட போகிறோம். குளிச்சுட்டு பம்பை நதியில் குளிச்சுட்டு அப்படியே இருமுடி கட்டிட்டு அப்படியே நேராக கிளம்ப வேண்டியதாக கன்னிமலை கணபதிக்கு போய் ஐயனை தரிசிக்க போகிறோம்.
நான் வா ஃப்ரண்ட்ல போயிடும்.
இது வெள்ளம் வந்தப்போ எவ்வளோ வந்துச்சுங்க தண்ணி. இப்போ பாருங்க, குளிக்கிறதுக்கே தண்ணியாக காணும். இல்லை
இது டேம் தண்ணிண்ணா, ஆற்று தண்ணி.
இதெல்லாம் அடிச்சிட்டு போச்சு தெரியுமா? வீடியோவில் பார்த்தீங்களா ஃபுல்லாக.
டேம் தண்ணி இப்போ திறந்துட்டு இருக்காங்க. பாருங்க, இந்த சைடு போகுது தண்ணி.
இந்த பக்கத்தில் சுத்தமாக தண்ணியே இல்லையே. மக்களே, ஒரு வழியாக பம்ப நதியில் குளிச்சாச்சு, பாவங்களை தொலைச்சாச்சு.
பாவங்களை கழிச்சாச்சு.
அதுக்கப்புறம் நேராக இனிமேல் வந்து இருமுடி கட்டிட்டு கன்னிமூல கணபதி கோயிலுக்கு போயிட்டு அப்படியே இருமுடி கட்டிட்டு அப்படியே அங்கேருந்து நேராக சபரிமலைக்கு போக வேண்டியதான்.
யாத்திரை சபரி யாத்திரை.
ஆனால் இதில் ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா, நேற்று வருடப்பிறப்புங்கிறதுனால ஏகப்பட்ட கூட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி ஒன்றும் அவ்வளோவா கூட்டமும் இல்லை தான். நீங்களே பாருங்கள், இன்றைக்கி ஒன்றும் அந்தளவுக்கு ஒன்றும் கூட்டமே இல்லை, காலியாக தான் இருக்குது சபரிமலை.
இன்னைக்கு மேக்ஸிமம் என்ன ஒரு 3
கீழே இது வந்து பம்பை, மேலே போனால் தான் என்ன கதினுங்கிறது தெரியும். அதனால் மேலே கிளம்பியாச்சு. கன்னிமூல கணபதிக்கு போயிட்டு அப்படியே இருமுடியை கட்டிட்டு ஐயனை தரிசிக்க கிளம்ப வேண்டியதான். இந்த நதியில் குளிச்சுட்டு அப்படியே வருவாங்க.
ப்ளே பண்ணாமே பார்த்தோம்.
இந்த அங்கே இங்கேருந்து அந்த பின்னாடி தெரியுது பாருங்கள், அதுதான் கன்னிமூல கணபதி. இந்த இடத்துக்கு வர்றதுக்கே குறைஞ்சபட்சம் 4 மணி நேரம் 5 மணி நேரம் ஆகும். அவ்வளோ கூட்டம் இருக்கும், நிற்கிறதுக்கு கூட இடம் இருக்காது. அப்படியே ரேக் ரேக்காக போட்டு அடைச்சிருவாங்க. அடைச்சி தான் வந்து மக்களை விடுவாங்க. அவ்வளோ கூட்டம் இருக்கும். ஆனால் இன்றைக்கி இது சித்திரை மாதம் அப்படிங்கிறதுனால, நேத்தி வந்து தமிழர் திருநாள், தமிழ் திருநாள், தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறதுனால நிறைய கூட்டம் இருந்துச்சுன்னு சொன்னாங்க. முக்கால்வாசி நாங்கள் வரும்போதே கூட்டம்லாம் இறங்கி போனதை எங்களால் பார்க்க முடிஞ்சுது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கூட்டம் ஒன்றும் அவ்வளோவா இல்லை, கம்மியாக தான் இருக்குது.
பொறுத்திருந்து பார்ப்போம்.
வழக்கம் போல் எனக்கு தள்ளுறது தள்ளுறது தான். வருஷா வருஷம் நம்ம இங்கே வர்றது வந்து ஐயனை நினச்சி எந்த காரியம் நினச்சாலும் அது நல்லபடியாக முடியுதோ இல்லையோ, மனசுக்கும் உடம்புக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸேஷனாக இருக்குது. அந்த ஒரே காரணத்தாலே ஐயனை தேடி தேடி வர வேண்டியதாக இருக்குது. ஆனால் போன வருஷம் ரொம்ப வருத்தப்பட்டேன் நான். போன வருஷம் மீன்ஸு டிசம்பர் மாதம் ரொம்ப வருத்தப்பட்டேன். என்னடா இவ்வளோ அநியாயம் பண்ணுறாங்களே, எனக்கு குடிக்கக்கூட தண்ணி கொடுக்கல, ஒரு பாதுகாப்பு இல்லை. என் கூட வந்த, அதான் என் கூட இல்லை, எனக்கு முன்னாடி இருந்த குழந்தைக்கு கத்துது தண்ணி வேணும் தண்ணி வேணும்னு. அந்த தண்ணி கொடுக்கறதுக்கு கூட அந்த காவல்துறை ஒத்துழைப்பு கொடுக்கல. அதை பற்றி நான் கூட பதிவு போட்டிருந்தேன். இனிமேல் இந்த சபரிமலைக்கே வரக்கூடாதுன்னு போட்டிருந்தேன். என்ன பண்ணுறது, ஐயன் நம்மளை விடுற மாதிரி இல்லை, நானும் ஐயனை விடுற மாதிரி இல்லை. சாமியே சரணம் ஐயப்பா. மக்களே, ஒரு வழியாக இருமுடி கட்டியாச்சு.
கட்டியாச்சு.
கன்னிமூல கணபதி கோயிலில் இருமுடி கட்டியாச்சு. கட்டிட்டு திரும்ப இப்போ சபரிமலைக்கு போகிறோம். கன்னிமூல கணபதி அடுத்து நேராக இப்போ தான் மலை ஏற போகிறோம். மலை ஏறோம் ஐயா வாருங்க ஐயான்னு நாக்கு தள்ள போகுது. செக்கிங்க்கு வந்துட்டோம். செக்கிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இப்போ நேராக மலைக்கு தான், மேலே தான். வாங்க போகலாம். மாதவா சாமி சொன்னா தெய்வ கடாட்சமாக இருக்கு.
அதுக்கெல்லாம் ஒரு கலை வேணும்.
கலையா?
கலை.
கலை எந்த வீடு? உங்கள் வீடு பக்கத்து வீடா?
சாமி சாமி ஐயப்பா மன்னிச்சுக்கு.
என்னடா இது, நேற்று வரைக்கும் ஐயோ இன்னைக்கு திடீர்னு சாமி ஆயிடுறீங்க, என்னதான் உங்க கதை?
இன்னும் ஏற ஆரம்பிக்கல சாமியை. இன்னும் ஒரு 10 நிமிஷத்துல சாமிக்கு புகை தள்ள போகுது.
ஐயோ சாமி சரணா, சாமியே சரணம் ஐயப்பா.
இன்னும் ஒரு 10 நிமிஷம் தள்ள போகுது புகை. பார்க்க போறீங்க. வீடியோ நான் போடுறோம். புகை தள்ளி எடுத்து 5 நிமிஷம் கூட நடக்கல.
உட்காந்து போவோம்.
போட்டாங்களே.
என்ன சித்திரை விசு கூட்டமே இருக்காதுன்னாங்க, இம்மா கூட்டம் இருக்கு. இதாலே நம்ம முடியல. உண்மையிலேயே ரொம்ப ஷாக்கிங்காக தான் இருக்குது. கூட்டமே இல்லைன்னாங்க, செம்ம கூட்டமாக தான் இருக்குது. இன்னும் 4 நாள் தான் இருக்குது. அதோட க்ளோஸ் பண்ணுறாங்க போல், கடை சாத்துறாங்க.
நட சாத்த ஏத்தர போய் மறுநாள் போலீஸ்காரன்.
ஆறு
<laughs>
ஏன் மாதவா சாமியை பார்க்க போறியா?
ஆ
என்ன கேட்க போற?
நீங்கள் எங்க வந்தீங்க?
நானும் அவர் தான் பார்க்க போறேன்.
பார்த்துடலாமா? கூட்டம் அதிகமாக இருக்கு, ஹெவியாக இருக்கு.
முடியுமா? ஐயோ இங்கெல்லாம் இல்லை, இங்கெல்லாம் வருவனான்னு நினச்சேனே, வந்துட்டேனே வந்துட்டேனே.
18ஆம் படியில காலை வச்சாவே போதும். வந்துட்டனே வந்துட்டனே.
இங்கெல்லாம் கால் வைக்க முடியுமான்னு நினச்சேனே, வச்சுட்டேனே வச்சுட்டேனே.
இன்னும் 1 ஹவர்ல நட சத்துருவாங்களே.
ஏன்யா நல்லா தான் பேசாங்க.
இப்போ மணி ஆயிடுச்சு, நான் தான் பேசுவேன்.
மக்களே, இந்த தண்ணியை பார்த்தீங்கன்னா இதை மூலிகை தண்ணியை நம்ம சபரிமலையில் கொடுக்குற தண்ணி தான் இது. எவ்வளோ தான் கால் வலி இருந்தாலும் உடம்பு சோர்வாக இருந்தாலும் இந்த தண்ணியை குடிச்சதுக்கப்புறம் ஒரு பெரிய பெரிய ஒரு உற்சாகமே வருது. இதெல்லாம் கொஞ்சம் பாராட்டலாம். கேரளா போலீஸ் பண்ணுற அந்த சேவைகளை இதெல்லாம் கொஞ்சம் பாராட்டலாம். நல்லா அருமையாக இருக்கும் தண்ணி. இதை குடிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும்.
செம்மையா.
அவ்வளோ வெயிட் பண்ணாது, நல்லா இருக்காது வீடியோ. எல்லாரும் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க, மறக்காத.
இல்லைப்பா, இப்போதான்ப்பா ஓகேவே ஆயிருக்கு.
எப்படி வருது?
இப்போதான் ஒரு $20 வந்திருக்கு போன மாதத்துலேருந்து.
நீ பார்க்க இல்லை, மேக்கப் போடுற.
ரெடியா? ஆ. ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெய்கர். நம்ம இன்றைக்கி சபரிமலை போயிட்டு ரிட்டர்ன் வந்தாச்சு. வந்துட்டு நேராக குமுளி வந்தோம். குமுளி வந்தாலே உங்களுக்கே தெரியும் என்ன வாங்குவோன்னு. சிப்ஸு, மற்றபடி இந்த பிரியாணி செய்கிற ஐட்டம் எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வாங்குறதுக்கு ஒரு சிறந்த இடம் தான் நம்ம ஒலிம்பிக் ஸ்பைசஸ் கடை. இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா சவுத் இந்தியன் பேங்க் இருக்கும், அதுக்கு பக்கத்துலேயே தான் அந்த கடை இருக்குது. வாங்க, கம்மியாக தருவாங்க உங்களுக்கு. நம்ம ரெகுலராக வாங்குகிற ரேட்டை விட ஒரு 10-20 கம்மியாக கண்டிப்பாக கிடைக்கும். நல்ல தரமான பொருளாகவும் இங்கே இருக்கும். நீங்கள் வாங்க, பாரு கடையை பாருங்கள், சுற்றி பாருங்கள் கடையை. இதெல்லாம் சோப்பு ஐட்டம். இதெல்லாம் வந்து இயற்கையாக தயாரிக்கப்பட்ட சோப்பு இது எல்லாமே. இது எண்ணெய் ஐட்டம். தலைமுடி உதிர்வு இது மாதிரி விஷயத்துங்கள்லாம் வந்து அந்த தேங்காய் எண்ணெயை போட்டு நம்ம பண்ணுவோம்ல, வீட்டில் மிக்ஸ் பண்ணுறதுக்கு பதிலாக ரெடிமேடாகவே வச்சுருக்காங்க. அதெல்லாம் நம்ம வாங்கி யூஸ் பண்ணலாம். இது அப்படியே எல்லாம் பிரியாணிக்கு போடுறது. பிரியாணி போடல கமகமன்னு வாசனையாக இருக்குது பாருங்கள். அந்த வாசனை கொடுக்கறது எல்லாமே இந்த ஐட்டம் தான், இந்த பொருட்கள் தான். குழந்தைங்களுக்கு தேவையான சாக்லேட்டு.
வணக்கம்ண்ணே, வாங்க. நாகப்பட்டியிலேருந்து நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டில் கம்மி பண்ணியே தருவோம், சரிங்களா? நால்பட்டைக்காரனுக்கு. Okay, Nalpettaikaran YouTube channel subscribe பண்ணிக்கங்க, மறந்துடாம
Lalpettaikaran YouTube channel subscribe பண்ணுங்க.
மக்களே எல்லாருமே lalpettaikaran சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.
மறந்துடாதீங்க. வணக்கம்.